வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். அதாவது எதையும் பாசிட்டிவாக நினைக்கிறவங்களுக்கு வெற்றி உறுதி. இதை ஒரு சின்ன கதை மூலமாக பார்க்கலாமா? ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். அப்போ வந்து அவர் வந்து ஒரு போருக்கு போயிட்டு இருந்தப்ப அந்த போரில் வந்து அவர் வெற்றி பெற்றார். இருந்தாலும் அந்த போர் நிகழ்வுகளில் வந்து ஒரு காலையும் ஒரு கண்ணையும் இழந்துட்டார். இருந்தால் கூட அவர் வந்து மனசு தளராமல் அரசாட்சி பண்ணிட்டு வந்தார். அப்போ வந்து ஒரு நாள் அவர் வந்து அந்த அரசவையில் அந்த கொலு மண்டபத்தில் இப்படி பார்த்துக்கிட்டு வந்தார். செவற்றில் வந்து தன்னோட அரச குடும்ப வம்சாதிகள் எல்லாம், தன்னோட தந்தையாரோட படம், தாத்தாவோட படம், அவருக்கு முப்பாட்டனாரோட படம், இப்படி எல்லா அரசர்கள் படமும் வரிசையாக மாட்டியிருந்தது. உடனே இவர் நினச்சாரு, அடுத்து நம்ம படமும் இங்கே வந்து ஓவியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்பயே நம்ம ஒரு காலை இழந்துட்டோம், ஒரு கண்ணை இழந்துட்டோம், நம்ம ப நம்மளை பார்த்து ஓவியமாக வரைஞ்சி வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு பல கற்பனை மனசில் இருந்தாலும் சிறந்த ஓவியர்களை கூப்பிட்டு தன்னோட படத்தை வரைய சொல்லலாம் அப்படின்னு அவர் தீர்மானித்து தனக்கு மனசுக்கு திருப்தியாக தன்னோட குறைய தெரியாத மாதிரி யார் ஓவியம் வரைகிறாங்களோ, அதாவது தன்னோட என்ன தன்னோட குறை, அதாவது என்ன ஒரு கால் ஒரு கண்ணு இதெல்லாம் இல் இல்லாத ஒரு குறை தெரியாத மாதிரி யார் ஓவியம் வரைகிறாங்களோ அவங்களுக்கு வந்து பொற்காசுகள் கொடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே தீர்மானம் பண்ணி சிறந்த ஓவியர்கள் எல்லாம் கூப்பிட்டாரு. ஒரு பத்து ஓவியர்கள் வந்தாங்க. வந்துட்டு அவங்கள்ட்ட என்னோடய உருவத்தை வந்து அழகாக ஒரு ஓவியமாக தீட்டி கொடுங்க, சிறந்த ஓவியத்துக்கு வந்து நான் பரிசு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். உடனே வந்து வந்தவங்கெல்லாம் அரசர் வந்து நல்ல ஒரு இதில் இருந்திருந்ததுன்னா நம்ம வந்து நல்லபடியாக வரைஞ்சி கொடுக்கலாம், இப்போ ஒரு கால் இல்லாமல் வரைஞ்சாலோ இல்லை ஒரு கண் இல்லாமல் வரைஞ்சாலோ அவருக்கு கோபம் வந்துடும், என்ன கோபம் வந்து நம்மளை சிரச்சேதம் கூட செய்யலாம், என்ன இதனால் பயந்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, அதில் ஒரு ஒம்பது ஓவியர்கள் வந்து இல்லைங்க இப்போ நான் ரொம்ப முந்தி தான் வரைஞ்சிக்கிட்டு இருந்தேன், இப்போல்லாம் ரொம்ப வரைகிறதில்ல அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப நழுவிட்டாங்க. அதில் ஒரே ஒரு இளைஞன் மட்டும், அரசே நான் வந்து உங்களை ஓவியமாக அழகான ஓவியமாக வரைஞ்சி தரேன், எனக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு உடனே அவர் சரி வரைஞ்சி கொடுக்க சொல்லி அதுக்கான தூரிகைகள் எல்லாமே கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்தாரு. உடனே இந்த பையனும் வந்து வரைஞ்சிட்டு காமிச்சார். உடனே அந்த ஓவியத்தை பார்த்த உடனே அரசருக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது, மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இவருடைய அந்த குறை எதுவுமே தெரியாத மாதிரி வரைஞ்சிருந்தார். எப்படி அப்படின்னா, ஒரு குதிரை மேலே ஒரு வாள் வச்சுக்கிட்டு இந்த அரசர் உட்கார்ந்துருக்கிற மாதிரி, நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துருக்க மாதிரி வரைஞ்சார் வரைஞ்சிருந்தார். அதில் பார்க்க போனால் அவரோட இழந்த கால் அந்த குதிரைக்கு அந்த பக்கம், ஓவியத்துக்கு அந்த பக்கம் இருக்க மாதிரியும், கண்ணு ஒரு கண்ணு வந்து அந்த சைடு இருக்க மாதிரியும் வரைஞ்சதுனால இவரோட குறை அதை தெரியவே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஓவியம் வரைஞ்சி கொடுத்த உடனே இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு பொற்காசுகள் வழங்கினார். அதாவது இவரை சிறப்பாக வரைஞ்சிருவோம், வேறையோட எந்த குறையும் தெரியாமல் வரைஞ்சிருவோன்னு ஒரு பாசிட்டிவாக அவர் திங்க் பண்ணதுனால அந்த இளைஞன் இந்த மாதிரி ஒரு ஓவியத்தை உருவாக்க முடிஞ்சுது. மற்றவங்கெல்லாம் வந்து இவரோட இருக்க அந்த குறையவே நினச்சிக்கிட்டு நம்மளால் வரைய முடியாது அப்படின்னு நெகட்டிவாகவே திங்க் பண்ணதுனால அவங்களால ஜெயிக்க முடியல. என்ன இதனால் இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு விஷயமாகட்டும் நம்ம வந்து பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணோன்னா அதில் நமக்கு வெற்றி வந்து நிச்சயம். அதனால் ரெண்டு பாயிண்ட் இருக்குது, எதையுமே நெகட்டிவாகவும் திங்க் பண்ணலாம், பாசிட்டிவாகவும் திங்க் பண்ணலாம். நெகட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த எண்ணத்தை அப்படியே அழிச்சிட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ண பழகுங்க. போக போக வந்து பாசிட்டிவ் திங்கிங் உங்கள் மனசில் நல்லா வந்துடும். ஏன்னா அதுக்கப்புறம் எதுலேயுமே நீங்கள் வந்து நல்லா ஜெயிச்சு வரலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள்.